சில பெண்களின் பிரச்சனை என்னவென்றால், இவ்வளவு கஷ்டப்பட்டும் காலை 3 மணி நேரம் எழுந்து இரவு 12 மணி வரை உழைத்தும் யாரும் என்னை பாராட்டவில்லை என்று நினைப்பது. நான் கேட்கிறேன், உன்னை யார் பாராட்ட வேண்டும்? உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீ நிறைவேற்றுகிறாய். கடவுளின் பார்வையில் நீ இருக்கிறாய். நான் பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் பாராட்டுபவர்தான் ஆசீர்வதிக்கப்பட்டவர். சிலர் பாராட்டாமல் போனாலும் பரவாயில்லை, ஆனால் அதற்கு மேல் இன்னும் காயப்படுத்துகிறார்கள். உழைக்கும் ஒரு தாயை குற்றம் சுமத்துகிறார்கள். நீ அப்படி செய்ததால் தான் இப்படியாயிற்று, இப்படி நடந்ததால் தான் அப்படியாயிற்று என்று சொல்கிறார்கள். நேரடியான வார்த்தைகள், கத்தி போடுற மாதிரி கூர்மையான வார்த்தைகள் வீட்டில் அவர் புரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த பெண்ணுக்கு மிகவும் வேதனை ஏற்படும். அப்படியும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. கவலைப்படாதீர்கள். கடவுளின் பார்வையில் சரியான நபராக இருந்தால் இவையெல்லாம் சாதாரணம். ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கிறது. சில பெண்கள் மிகவும் அழுகிறார்கள். அவர்கள் புடவை நனைவதற்கு முன்பே எப்போதும் அழுது கொண்டே இருப்பார்கள். அதை பற்றி நான் தேவனுடைய சேவகியாக அனுபவத்துடன் சொல்கிறேன். இவையெல்லாம் கணக்கில் வராது. உனக்கு தேவன் ஒரு பணியை ஒப்படைத்த பிறகு அந்த பணியில் கவனம் செலுத்தி ஒருமுகப்படுத்தி நீ அடிகள் எடுத்து கிறிஸ்துவை நோக்கி நடக்க ஆரம்பித்தால் உனக்கு குடும்பத்தில் வெற்றி, உனக்கு சபையில் வெற்றி, சமுதாயத்தில் வெற்றி கிடைக்கும். உனக்கு வேலையிடத்திலும் நீ சிறப்பாக முன்னேறுவாய். எல்லா இடங்களிலும் வெற்றி பெறுவாய் என்பதால் அவர்களுக்கு எப்போதும்.